ம்.
துபாய் நல்லா இருக்கேன். நீ நீங்க எப்படி இருக்கீங்க?
துபாய் மேட்டு தெரு, துபாய் குறுக்கு தெரு, தண்டனகா சீனு வீட்டுக்கு பக்கத்து தெரு, துபாய்.
துபாய். சரி, துபாய்.
சரி வாங்க
வாங்க.
வாங்க, லைக்க தாங்க.
ஏண்டா பேக்கை அடிக்க பிறந்தவனுங்களா? போடா டேய் போடா.
ஏண்டா பேக்கடிக்கு பிறந்தன் பிறந்தவனே பிறக்காதவனே.
லேடிமா கார்த்திமா, கார்த்திக் ஒரு பேர் சொல்லு, டேஷ் சொல்லி சொல்லு.
ஏய் கண்டாரா கண்டக்டர் கார்த்தியா, என்ன பண்றது?
ஆ டேஷ்.
நான் காலேஜ்ல இருந்து வரும்போதே ரெயின். ஓ காட், கொஞ்ச நேரம் தள்ளி போட்டுக்கலாம்ல வீட்டுக்கு வர்றதுக்கு சொல்லு. கொஞ்சம் லேட்டா வந்திருந்தேன்னா ட்ரெயின் வராம இருந்திருக்கும்.
ஏ போடா டேய் போடா, விளக்கெண்ண.
வெயிட் பண்ணி வந்துருக்கோம். நான்லாம் என்ன தெரியுமா பண்ணுவேன் ஈவினிங்ல? அட போடா.
அப்படியா வேணும்? சரிப்பா. ஹாய் உத்ரா வேலு, எப்படி இருக்கீங்க உத்ரா வேலு?
நான் படிக்கும்போது ஈவினிங்ல வரும்போது ஏதாவது ஒரு கேம் ஆடிட்டு தான் வருவேன் வீட்டுக்கு.
நல்லா இருக்கீங்களா? Welcome. ஹாய்.
ஆடாம வந்தா கை காலை உடச்சிடுவாங்க. அதனால கேம் ஆடிட்டு நானே கை காலை உடச்சின்னு வருவேன் வீட்டுக்கு.
என்னென்ன சொல்றான் பாருங்க, என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் வலிச்சு போட்டு
அதனால லேட் ஆகும். அப்ப மழையில் நனைய மாட்டான்ல சொல்லு.
போடா டேய் போடா.
சிரிப்பு வேண்டும், சிரிப்பு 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 வேண்டும்.
பேக்கேடி
உங்கள் சிரிப்பான முகத்தை பார்க்க வேண்டும்.
என்னடா பேரு உனக்கு? டம்மாக்கி டும்மாக்கி இல்லை, போடா வெளியில.
வாய்ப்புள்ளதா ஐயா? எனக்கு பேக் பெயின் ஐயா. நான் மிகவும் சோகத்தில் உள்ளேன் ஐயா.
சொல்றான் எம்டி எம்டி என்னடா
சிரிப்பு வரல ஐயா. ஷார்ட்ஸ் போடும்போது வரும் பாருங்க. நல்லா சிரிக்கணும். ஓகே, ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.
எப்பா எனக்கு தமிழ் தவிர அது ஒன்றும் தெரியாத பையன் பையன்ட்ட மலையாளம் கேட்குறீங்க.
ஓகே நிலா கொஞ்சம் சிரிச்சு காட்டுமா? அவங்களுக்கு சிரிப்பு பார்க்கணுமா இப்போதைக்கு?
நீ சிரிடா தங்கம்.
ஒன்லி ஃபன் மட்டும் தான் போட்டிருக்காங்க அவங்க.
ஆ
பா பாஸ்கர, எவ்வளோ சம்பாரிச்ச
எப்பா பாஸ்கர் எப்படி இருக்க?
யூடியூப்ல?
நான் கேள்வி கேள்வி நல்லா கேளு.
இது நீ இப்ப நீ முன்னத்துக்கு தான் நீ தான் சிரிக்கணுமா? அங்க சிரிச்சு காட்ட அவங்களுக்கு.
யாரு கேட்டா?
அதோ மேல ஒன்லி ஃபன் போதுமா? அந்த நிலாவே சிரிச்சிருச்சு. அப்புறம் என்ன உங்களுக்கு?
போதுமா சார்? பாஸ்கர் சார் நல்லா இருக்கேன், நீங்க ஜாலியா இருக்கீங்க.
நல்லா இருக்க உத்தரவேலு, நீங்க எப்படி இருக்கீங்க?
பாஸ்கர் சார் யூடியூப்ல சம்பாதிச்சு ஒரு வீடு கட்டிட்டு இருக்கீங்க, அதனால தான் இவ்வளோ நாள் வரல நீங்க.
வந்து விட்டான் ரிஃபாஸ். எப்படிடா இருக்க? நல்லா இருக்கியா? ஆமாண்டா ரிஃபாஸ், என்னடா பண்றது?
அப்படியா பாஸ்கர்?
நீ எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? என்னடா உலகம் தெரியலப்பா, நானும் தான் கேட்கிறேன்.
பாஸ்கரா
என்னதான் உலகம் தெரியலையே. ஆமாண்டா ஆமாண்டா ரிஃபி ரிஃபா வா.
பாஸ்கரா கேக்குதா இல்லையா? ஏதா கேக்குது இல்ல ஆமா இல்லைன்னு சொல்லுப்பா
நீ ஒழுங்கா கமெண்ட் போட்டா உள்ள இருப்படா, இல்லைன்னா உனக்கு அங்க டைம் அவுட் அடிச்சிருவாங்கடா.
சார்.
டேய் ஒழுங்கா போடுறா.
பாஸ்கரா
உத்தரவேலு ஹாய். சொல்லுங்க, சாப்பிட்டீங்களா உத்தரவேலு?
உங்களுக்கு எவ்வளோ வரும்?
நான் சாப்பிட்டேன் நல்லா.
எனக்கு எங்க வருமானம் வந்தது? வந்தா தானே வந்தது சொல்றதுக்கு.
ம்
நீங்க தான் நிறைய சம்பாதிக்கிறீங்க யூடியூப்ல.
ம் ஆமா, பெரிய அமௌண்ட் தேர்த்துருப்பாரு போல இருக்கே.
ஒரு வாரம் ஆளை வேற காணோம். பெரிய அமௌண்ட் தேடி எத்தனை எங்கேயோ ஓடிட்டு இருக்கீங்க.
நான் சென்னை கார்த்தி.
ஆ நீங்க பண்றது நியாயமா?
ஹாய் ராஜேஷ் முத்து.
இதை பவீன் எல்லாம் இருக்காரு, அவருக்கெல்லாம் யார் காசு கொடுக்குறது சேனல் சார்பா?
ஹாய் மணி நரசன். அவருக்கு ஸ்பேனர் கொடுத்ததுமா கொடுக்கணும்ல. விரையாஸ் ஹாய். ரகு ஹாய். கணேசன் என்னடா தாத்தா சொல்றாடே.
எனக்கு பெயின் இன்னும் சரியாகல பவீன, அப்படியே தான் இருக்கு.
சாப்பிட்டேன் ஜி, நான் சாப்பிட்டேன் உத்தரவேலு.
ரொம்ப கொடுமையா இருக்கும்.
கண்டிப்பா மகிக்குட்டி, உங்களுக்கு இல்லாமலா? நான் சென்னை.
मैं अपना को कुछ नहीं है, तुम मेरा भाई है,
ஓ மதன் அப்படியா? ஏண்டா பேர் வைக்க துப்பு இல்லாத கமனாட்டி ஜி டிவின்னு போட்டிருக்க பேமானி.
हिंदी बोलो है, बोला है,
ஏண்டா வாயை கிளற வேலை விளக்கென்ன வேலையை போய் போடுங்களா போனடி.
मैं बोला है, तुम खाना खा लिया, कैसा है? वो दस बीस आदमी लेके आओ, हिंदी वाला आदमी इधर बात करेगा हम अच्छा से, ठीक है धोनी भाई।